ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் அப்படின்னா நம்மளோட வருமான வரியை மிச்சப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல மட்டும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்ம பண்ணக்கூடாது. ஸோ அதில் நமக்கு என்ன யூஸ் இருக்கு, நம்மளோட ஃபியூச்சருக்காகவும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது நம்ம பண்ணணும். அந்த வகையில போஸ்ட் ஆஃபீஸ்ல நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு. அதுல நல்ல லாபம் தரக்கூடிய ஆனா வருமான வரி பிரிவின் 80C கீழே வரி விலக்கு தராத ஒரு சில ஸ்கீம்ஸ்லாம் இருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். கிசான் விகாஸ் பத்ரா இந்த ஸ்கீம் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்ல மட்டும்தான் இருக்கக்கூடிய ஒரு திட்டம். இது வந்து ஒரு சிறு சேமிப்பு ஸ்கீமா இருக்கு. ஸோ இதுல இப்போ கரண்டா இன்ட்ரெஸ்ட் ரேட் 7.5% வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம்ல வந்து வரி விலக்கு அப்படிங்கிறது நமக்கு கிடையாது. அடுத்து post office time deposit scheme. So பேங்க்ல கொடுக்குற ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி தான் இந்த போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்கிற டைம் டெபாசிட் ஸ்கீம். ஸோ இந்த திட்டத்துல 5 வருஷம் வரைக்கும் நம்ம இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு ஆண்டுக்கு டெபாசிட் பார்க்கும்போது 6.9% இருக்கு. 2 வருஷத்துக்கு 7.0%, 3 இயர்ஸ்க்கு 7.1% அண்ட் 5 இயர்ஸ்ல உங்களுக்கு 7.5% வரைக்கும் இது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க. ஸோ இதுல 5 இயர்ஸ் டெபாசிட்டுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வருமான வரி விலக்கு வந்து கிடைக்கும். ஸோ பேலன்ஸுக்கு இந்த வரி விலக்கு வந்து நம்மளால பண்ண முடியாது. ஸோ குறுகிய காலத்திலே நல்லா வட்டி கொடுக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் அப்படின்னா இந்த போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்கிற டைம் டெபாசிட் ஸ்கீம் நம்ம சொல்லலாம். அடுத்து போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்கிற மாதாந்திர வருமான திட்டம். இதுல 7.4% வரைக்கும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கான லாக்கிங் பீரியட் வந்து 5 இயர்ஸ். அதே மாதிரி இந்த திட்டத்துல செய்யும் முதலீட்டுக்கு வரி விலக்கு வந்து நமக்கு கிடைக்காது. அடுத்து மகிழா சம்மன் பத்திரம். ஸோ இது பெண்களுக்கான ஒரு ஸ்கீம் தான். ஸோ இந்த ஸ்கீம் மூலமா உங்களுக்கு 7.5% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு ஒரு வருஷத்துக்கு. ஸோ இதுக்கு லாக்கிங் பீரியட் வந்து 2 இயர்ஸ் தான். ஸோ இது வந்து ஒரு குறுகிய கால சேமிப்பு திட்டமா போஸ்ட் ஆஃபீஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது பெண்களுக்கு இந்த ஸ்கீம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒருவேளை நீங்க வருமான வரியா சேமிக்கணும் அப்படிங்கறதுக்காக முதலீடு செய்யணும் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ்ல இன்னும் ஒரு சில ஸ்கீம்ஸ் இருக்கு. அது என்ன அப்படிங்கறது பார்க்கலாம். பொது வருங்கால வைப்பு நிதி திட்டம், 5 years post office deposit scheme, தேசிய சேமிப்பு சான்றிதழ், Sukanya Samriddhi Yojana, senior citizen saving scheme. So இந்த 5 திட்டத்தின் மூலமா வருமான வரி சட்டத்தின் 80C படி வரி சலுகையை உங்களால எடுத்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் பத்தின டீடைல்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, அதுக்கு கால் பண்ண உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.